மீஃபாவின் 12 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கான தேசிய கால்பந்து போட்டியில் 450 மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர் என மீஃபா தலைவர் அன்பானந்தன் கூறினார். மீஃபா எனப்படும் மலேசிய இந்திய கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் தேசிய கால்பந்து போட்டி நடைபெற உள்ளது என்றும், இப்போட்டி சிரம்பான் பண்டார் சிறி செண்டாயான் IRC arena அரங்கில் எதிர்வரும் நவம்பர் 22ஆம் தேதி நடைபெற உள்ளது என்றார். நாட்டில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளி மாணவர்களின் கால்பந்து ஆட்ட திறமைகளை மேலும் மேம்படுத்த இந்த போட்டி மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஆண்டுதோறும் மீஃபா ஏற்பாட்டில் நடக்கும் இந்த போட்டி இந்திய இளைஞர்களிடையே கால்பந்தை வளர்ப்பதற்கான ஒரு முக்கிய தளமாக மாறியுள்ளது. 12 வயதுக்கு உட்பட்ட தேசிய அளவிலான இந்த போட்டியில் 12 மாநிலங்களில் இருந்து தமிழ் பள்ளி குழுக்கள் பங்கேற்கிறது. தமிழ் பள்ளி மாணவர்களின் திறமைகள், ஆர்வம் மற்றும் உறுதியை ஒரு தேசிய அரங்கில் வெளிப்படுத்த நல்லதொரு வாய்ப்பாகவும் இப்போட்டி அமைகிறது. போட்டிக்கு அப்பால் இந்த போட்டி ஒற்றுமை, ஒழுக்கம் மற்றும் சமூக வளர்ச்சியின் கூட்டு உணர்வின் கொண்டாட்டமாக செயல்படுகிறது. 12 வயதுக்குட்பட்ட பிரிவில் 450க்கும் மேற்பட்ட இளம் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்பதை காண நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். மேலும் 6 வயதுக்குட்பட்ட பிரிவில் போட்டியிடும் 70 இளம் விளையாட்டாளர்களின் வருகை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்கால சாம்பியன்களை உருவாக்குவதற்கான மீஃபாவின் தொடர்ச்சியான முயற்சிகளில் இதுவும் ஒன்று. தமிழ் பள்ளிகளுக்கான மாநில கால்பந்து சங்கங்கள் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் மீஃபா துணைத் தலைவர் ராஜேந்திரன், போட்டி ஏற்பாட்டு குழு தலைவர் ஸ்ரீ சங்கர் தலைமையிலான ஏற்பாட்டு குழுவின் அயராத முயற்சிகளை நான் பாராட்ட விரும்புகிறேன். அவர்களின் அர்ப்பணிப்பு மீஃபா குறிக்கும் ஒற்றுமை, குழு பணியை பிரதிபலிக்கிறது. விளையாட்டு மூலம் இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான எங்கள் நோக்கத்தில் MIED இரண்டாவது ஆண்டாக மீண்டும் ஒரு ஆதரவாளராக வருவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த தருணத்தில் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ SA விக்னேஸ்வரனின் தொடர்ச்சியான ஊக்கம், ஆதரவிற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அன்பானந்தன் கூறினார்.
மீஃபான்னு ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து FAM cup சாம்பியனாக இருக்கோம், ப்ரீமியர் லீக் ரன்னர்ஸ் அப்பாக இருக்கோம், சூப்பர் லீக்கில் விளாண்டுருக்கோம். அதால் நம்மளுக்கு மீஃபான்னு ஒரு என்டிட்டி போனோன்னே PJ சிட்டின்னு வந்துச்சு. அவங்க என்டிட்டியும் போனோன்னே இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டீமில் ஒரு பிளேயர் இல்லை.
அதெல்லாம் ஃபாரின் பிளேயர் விட்டுருங்க, மொதல் விட்டுருங்க. ஃபாரின் பிளேயர் வர்றது வந்து அது வந்து அவங்க நல்ல திறமையாக எடுத்து நேச்சுரலைஸ் அதெல்லாம் செய்கிறாங்க. நம்ம பையனுங்க ஒரு பையனுங்க கூட இல்லாத இருக்கிற வசதி தான் நம்ம வந்து முத கூட உருவாக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்களோட அடிப்படையான நோக்கங்க வந்து மொதல் பையனுங்க பந்து விளாடணும், அது ஒன்று. ரெண்டாவது நீ கேட்டிங்கன்னா திறனான ஒரு பையனுங்க பந்து விளாடணும்னு சொன்னால் அவனுங்க வந்து லோக்கலாக இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூட்டா ஸ்கோலா சுக்கான், ஸ்கோலா ஆஸ்ராமா பண்ணும் ஓ இல்லை எனி அதர் டாப் இன்ஸ்டிடியூட்டில் நம்ம பிள்ளைங்க விளாடுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த பையன்களை இன்றைக்கே திறனாக ஆக்கி அவங்க கூடமே சரசரமாக நல்லா விளாண்டாங்க. அடுத்தது அவங்க வந்து நேஷ்னலில் வந்து ஒரு 6 7 ஃபாரினர்ஸ் இருந்தாலும் இன்னொரு பேலன்ஸ் 15 பையன்கள் இருக்காங்களா, அதில் நம்மளுக்கு ஒரு 2-3 பையன்கள் விளையாடுவாங்கன்னு அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் கேர்ள்ஸ் வந்து 10 டீமு, பாய்ஸ் வந்து 20 டீமு. ஓகே, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கேர்ள்ஸ்க்கு ஒரு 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 ஸ்லாட்டு, பாய்ஸ்க்கு வந்து 2 ஸ்லாட்டு. அவங்களுக்கு எல்லாம் அடிப்படையான வசதிகளும் நம்ம செஞ்சு கொடுத்தோம். The cost for them is just to participate, அவ்வளோ ஒன்று தான் அது.
கண்டிப்பாக 22ஆம் தேதி நீங்கள் வந்து அங்கே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அங்கே கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே இந்த ஃபுட்பாலில் நம்மளோட டச் விட்டு போகுது. இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ்லாம் நடக்கும்போது நீங்கள் திரளாக வந்து ஆதரவு கொடுக்கும்போது அந்த மாணவர்களுக்கு இன்னும் அது ஒரு உற்சாகம் கொடுக்கும். அவங்க இன்னும் அவங்களோட திறமையை காமிக்கிறதுக்கும் மற்றும் பல பல மாநிலத்திலேருந்து வந்தாங்கன்னா அந்த டீமில் ஆடும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது மீஃபாக்கு வந்து என்னோட பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு பாத்வே இல்லாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு நாங்கள் பார்க்கும்போது. இன்றைக்கி மீஃபா பியான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்க under 14, under 12, under 12, under 14, under 16 செஞ்சுருந்தாலும் இன்னொரு மீஃபா பியான் மூலியமாக கொலெக்டிவாக எல்லா மாநிலத்திலையும் போய் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராப்பர் டீம் இன்றைக்கி வச்சுருக்காங்க. தான்ஸ்ரீ ரத்துஸ்ரீ விக்னேஸ்வரன் மாய்க்கா தேசிய தலைவர் பார்த்தீங்கன்னா முதல் டோர்னமெண்ட்க்கு 100,000 ரிங்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இரண்டாவது டோர்னமெண்ட்க்கு வந்து அது ஒன் டே டோர்னமெண்ட் தான். ஸோ அதுக்கு நாங்கள் 50,000 ரிங்கெட் ஸ்ப்ளாஷ் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி திருப்பியும் வந்து இந்த டோர்னமெண்ட்க்கு 100,000 ரிங்கெட் MID மூலியமாக வந்து நம்ம அவங்க கூட இந்த கொலபரேஷனுக்கு நம்ம டான்ஸ்ரீக்கு இருக்கிறோம். இந்த வேலையில் டான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ எஸ் விக்னேஸ்வரனுக்கும் டத்தோஸ்ரீ எம் சரவணனுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து விடாமுயற்சியாக எப்படியாச்சும் இந்த பந்தலாட்டு வீரர்களை திருப்பி வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும். அதுவும் இந்திய பந்தலாட்டு வீரர்களை திருப்பியும் கொண்டு வரணும். அவங்க இப்போ இல்லாமல் போயிட்டு இருக்க காலகட்டம். ஆனால் ஒரு ஆள் அதை எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு மீஃபா அதுக்கு முன் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.